செந்துறை அருகே மர்மமான முறையில் இறந்து கிடந்த ஆண் மான் வனத்துறையினர் விசாரணை. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள சிறுகடம்பூர் கிராமத்தில் வசிப்பவர் சங்கீதராஜா. இவருக்கு சொந்தமான நிலத்தில் நீர்ப்பாசன முறையில் முந்திரி மற்றும் தீவன பயிர் விவசாயம் செய்து வருகிறார். இவர் நிலத்தை சுற்றி பார்க்க சென்றபோது மான் ஒன்று தரையில் கிடந்ததை அடுத்து அருகில் சென்று பார்த்தபோது அது ஆண்மான் என்றும், மான் சுமார் 40 கிலோ எடையுடன் இரு பெரிய கொம்புகளுடன் உடலின் கீழ்ப்பகுதியில் சிறிய காயத்துடன் இறந்து விறைத்த நிலையில் கிடந்துள்ளது. இதுகுறித்து ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொதுமக்களிடம் தகவல் தெரிவித்தார். இறந்து கிடந்த மானை பார்த்த பெரியவர்கள் சிலர் மான் கம்பி வேலி தாண்டும் பொழுது கீழ்ப்பகுதியில் காயம் ஏற்பட்டு இறந்திருக்கலாம் என தெரிவித்தனர். இதனை அறிந்த ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேந்திரன் இரும்புலிக்குறிச்சி போலீசாருக்கு தகவல் அளித்தார். மேலும் இதுகுறித்து வனத்துறையினர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலருக்கு தகவல் அளித்ததன் பேரில் இரும்புலிக்குறிச்சி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மான் இறந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி.